வணக்கம் நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு எஸ்கேவோட இருபத்தி ஒன்பது நமக்கு இன்றைக்கி சூப்பரான ஒரு வின்னிங் இருந்துச்சு. இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் ரொம்ப சிம்பிளுங்க, ஜீரோ நாற்பத்தி எட்டு நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். சூப்பராக எட்டாம் நம்பர் இடத்துல வரும், நாலாம் நம்பர் இடத்துல வரும். ரொம்ப சூப்பராக வந்துச்சு. நம்ம ஜீரோ ஒன்று கொடுத்தோம், இது அஞ்சாம் நம்பர் கொடுத்தோம், அதுக்கு மேலே ஜீரோ வந்திருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம். சூப்பராக மேட்சாக இருந்தது. ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸாக்டான ஒரு வின்னிங் கூட நம்ம சொல்லி தான் கொடுத்தோம், கண்டிப்பாக வரும் அப்படின்னு நமக்கு அழகாக வந்து மேட்ச் ஆயிடுச்சு. எனக்கு வந்து நாலாம் நம்பர் மேலே தான் அதிகமாக டவுட் இருந்துச்சு. அதனால தான் நாலாம் நம்பர் கொடுத்தா நாலாம் நம்பர் வந்து நமக்கு எக்ஸாக்டான வின்னிங் இருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். சரியா? நான் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த ட்ராவிலேருந்து நமக்கு எப்படி மேட்ச் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் கிடையாது. ஆனால் ஒன்பது நம்பர் கூட பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டில் ஒரு பாருங்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, அது போக தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, அது போக இருபத்தி ஒன்பது. சரிங்களா? இப்படி தான் இருந்துச்சு. இதில் மூணு ஒன்பதாம் நம்பர். ஆனால் நான் என்ன எதிர்பார்த்தேன்னா ஒன்பதாம் நம்பரோட நாலாம் நம்பருக்கான ஸ்பெஷல் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சது, அதை கொடுத்துருந்தோம். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதுவும் நம்ம எதிர்பார்த்தோம். ரெண்டு நம்பருமே சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்தது. சரிங்களா? அது போக நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு காருண்யாவோட ரிசல்ட் இருக்குது. karunya வந்து நமக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதே பார்த்துருவோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காருண்யாவோட எழுநூற்றி முப்பத்தி ரெண்டாவது குழுக்கள். சரிங்களா? இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்ப்போம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிறது ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ நாற்பத்தி எட்டு ஐநூறு அப்படிங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். ஏன்னா போன வாரம் தான் ஐநூறு அடித்தாங்களான்னு கேட்டால் போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமை அன்றைக்கி வந்து என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா பம்பர் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு பதிலாக வந்து நமக்கு பம்பர் வந்து வந்துருந்துச்சு. சரிங்களா? பூஜா பம்பர் வந்துருந்துச்சு. அதனால் அந்த ரிசல்ட் வந்து கேன்சல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நமக்கு முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, அதாவது முந்நூற்றி முப்பத்தி ரெண்டுங்கிறது நமக்கு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டுங்கிறது இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் இன்றைக்கான வின்னிங் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நேற்று மாதிரி நேற்று நம்ம என்ன சொன்னோம், எட்டாம் நம்பருக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கும், நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்த்த முடியாது. அதே மாதிரி இந்த ட்ராவிலையும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து karunya பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து ஒரு சில நம்பர்கள் நம்ம டார்கெட் பண்ணி தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரத்துக்கு முந்தின வாரம் பார்த்தீங்கன்னா ஐநூறு அப்படிங்கிற வித்தியாசமான நம்பர் கொடுத்தாங்க, டபுள் ஜீரோ. அதே மாதிரி இந்த வாரம் ஏதாவது உங்களுக்கு வித்தியாசமான நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நமக்கு இன்றைக்கே வந்து நமக்கு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் ஏ போர்டில் கிடச்சிருச்சு இல்லையா? ஜீரோ அப்படிங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கே ஏ போர்டில் கிடச்சிருச்சு. அது மாதிரி நாளைக்கும் ஏ போர்டுக்கான வாய்ப்புகள் பி போர்டுக்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிறதே பார்ப்போம். சரியா? அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் ஏதாவது என்னென்ன வருதுங்க, என்னென்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்ப்போம். பெண்டிங் நம்பரு என்னென்ன இருக்குங்கிறதையும் மெயினாக பார்த்துருவோம். ஏன்னா பெண்டிங் நம்பர் இல்லாமல் நமக்கு எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா காருண்யாவே நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரியா? ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் நாலு நாலு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது நாள் பெண்டிங். சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தி ஏழு நாள் பெண்டிங்.
முப்பத்தி ஏழுங்கும் போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். சரிங்களா? பார்த்துங்களா, இதே மாதிரி தான் வரக்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ம் ரெண்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ஏழு நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங்கு. இன்னையோட பதினாலு நாள், இன்னையோட ஒரு பதினாலு நாள் பெண்டிங்கு. சி போர்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு நாளாக பெண்டிங். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆனால் ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அப்போ எப்படி வருது நாளைக்கு? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து ஒரு பதினாலு, சி போர்டில் வந்து ஒரு எட்டு. சரிங்களா? இதில் ஒரு போர்டு அதிகமாக தான் பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கு அடுத்தது நமக்கு பார்த்திங்கன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினொன்று, பி போர்டில் வந்து ஒரு ரெண்டு, சி போர்டில் வந்து ஒரு ரெண்டு. இவ்வளோ தான் பெண்டிங். சரிங்களா? இதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நாளைக்கு எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பார்த்துங்க. அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு பதிமூணு நாளாக பெண்டிங், இன்னையோட பதினாலு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோ நேற்று வந்துருந்துச்சு, இன்றைக்கி ஒன்று. அடுத்து நமக்கு இருபத்தி ஏழு நாளாக பெண்டிங்னு ஒரு போ ஒரு போர்டு அதிகமாக இருக்குது, ரெண்டு போர்டு அதிகமாக இருக்குது. அஞ்சாம் நம்பரும் ஏ போர்ட்லேயும் இருக்குது, அதே மாதிரி சி போர்ட்லேயும் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் மட்டும் ஏ போர்டில் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு நாலு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு மூணு நாளாக பெண்டிங், அவ்வளோதான். அதுக்கு அடுத்தபடியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் வந்து ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கு. ஒரு போர்டு மட்டும் அதிகமான பெண்டிங்கில் இருக்குது, பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஒரு பதினஞ்சு, சி போர்டில் வந்து ஒரு பதினாறு. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது எட்டாம் நம்பரு. அதில் குறிப்பாக இன்றைக்கி எட்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் தான் வந்துச்சு இல்லையா? இன்றைக்கி ஏ போர்டில், இன்றைக்கி என்ன வந்துச்சு? நம்ம சி போர்டில் வந்துச்சு. அப்போ இன்றைக்கி சி போர்டில் வந்துச்சுன்னா எத்தனை நாள்? ஒரு பதினஞ்சு நாளாக இருந்தது, எடுத்துட்டாங்க. அப்போ இன்றைக்கி சி போர்டில் வந்து எடுத்தது எட்டாம் நம்பர் எடுத்ததுனா கொஞ்சம் கம்மியாயிருச்சு. அப்போ ஒரு போர்டு தான் பெண்டிங். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் இன்னும் கூட ஒரு ஆறு அஞ்சு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு நாலு நாளாக பெண்டிங். இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு எப்படி வருதுன்னு. அதே மாதிரி வந்து நமக்கு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ரொம்ப நாள் கழிச்சு வந்துச்சு, இருபத்தி ஒரு நாள் இன்றைக்கி வந்துருச்சு. பி போர்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு நாள் பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு நாலு நாளாக பெண்டிங், அவ்வளோதான் பெண்டிங்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாளைக்கு மேலே இருந்துச்சுங்க பெண்டிங்கில் இருந்து ஜீரோ எடுத்துட்டாங்க. அருமையான பெண்டிங். அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எனக்கு வரக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நாலாம் நம்பர். ஏன் நாலு நம்பர் நாளைக்கு வருதா அப்படின்னா எனக்கு அப்படி தான் காமிக்குது. ஏன்னா ஜீரோவுக்கு நாலுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரு. நேற்று நம்ம தான் சொன்னோம், ஒன்பதாம் நம்பருக்கு ஜீரோ, ஜீரோவுக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு நாலு, ஜீரோ வந்தாலே ஒன்பது நம்பர் வந்தாலே ஒரு சில பர்டிகுலர் நம்பர்கள் மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகாமல் போகாது. அது நீங்கள் எப்போயுமே எடுத்துக்கங்க. நம்ம ரெகுலர் அது என்னைக்காச்சும் ஒரு பத்து ட்ரா ஆடுறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ட்ரா மிஸ் ஆகி போகலாமே தவிர மற்றபடி ஒன்பது ட்ராவும் அதே மெத்தடு, அதே ஃபார்முலா, அதே ஃபார்முலா கணக்கில் தான் மேட்ச் ஆகும், வேறு எதுவும் மேட்ச் ஆகாது.
விட வேறு நம்பர், அதாவது முன்னாடி வர நம்பர் வந்து பின்னாடி ஒரு நாலு நம்பர் மாறி ரெண்டு நம்பர் மாறி வரலாமே தவிர, ஆனால் அந்த அந்த மெத்தேடுங்கிறது நமக்கு பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான ட்ரா பார்த்துருக்கோம். அதில் வந்து அது மாதிரியே வர்றதுனால தான் நம்ம அதை கொடுக்குறோம். அது மாதிரி வரும். ஒன்பதுக்கு ஒன்பதாம் நம்பர் வந்தால், ஒன்றாம் நம்பர் வந்தால், ஜீரோ வந்தால் நமக்கு மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் என்னவோ அதை மட்டும்தான் நம்ம பேஸாக கொடுக்குறோம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதனால தான் நம்பி கொடுக்குறோம், அது வருது. சரிங்களா? அடுத்து நமக்கு பி போர்டில் வந்து ஏ போர்டில் வந்து ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏழாம் நம்பர் மிஸ் பண்ணிடாதீங்க. பி போர்டில் ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஹெவியாக வரலாம் நாளைக்கு அப்படிங்கிற கணக்கு தான் நான் கொண்டு வரேன். ஏன் பெண்டிங் நம்பர் இருக்குங்களா அப்படின்னு கேட்டால், ஆமாம், ஒரு ஆறு நாள் தான் ஆச்சு. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் ஏழாம் நம்பர் அந்த இடத்துல கொஞ்சம் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்பு இப்போ இந்த இருபத்தி ஏழு, இன்றைக்கி இருபத்தி ஒன்பது, நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகணும் ஏழாம் நம்பரு அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கு வருது. இருக்கான்றதையும் பார்த்துங்க. நீங்கள் அந்த இடத்துல பி போர்டில் அது மாதிரி வரணும். பி போர்டில் அல்லது ஏழு சி போர்டில். நான் ஏழாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நாளைக்கு இருக்கான்றதையும் பாருங்கள். இப்படி உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது. ப்ளஸ் ரெண்டாம் நம்பர் இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நான் ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ரெண்டு நம்பரை சேர்த்து ஒரே இடத்துல கொடுக்குறேன். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. எனக்கு கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணலாம். நான் ஒவ்வொரு ட்ராவிலையும் நீங்கள் வின்னிங் கொடுக்கணும், வின்னிங் எடுக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன் தவிர யாரும் நான் மட்டும் கிடையாது, எல்லாருமே, நான் மட்டும் நான் எல்லாருமே நமக்கு எல்லா ட்ராவிலையும் நமக்கு வின்னிங் எடுக்கணுங்கிற ஆசை தான் இருக்குது. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் பாஸ் ஆகணும், பாஸ் ஆகி வின்னிங் எடுக்கணுங்கிறது தான் எல்லாருக்கும் ஆசையாக இருக்கும். இந்த வின்னிங் கொடுக்குறவங்க கணக்கு வரக்கூடாது, மேட்ச் ஆகக்கூடாது, வின்னிங் எடுக்கக்கூடாதுன்னு யாரும் எடுக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் வின்னிங் கொடுக்கணும், எல்லோரும் வின்னிங் வரணுங்கிற நோக்கத்தில் எடுப்பாங்க. அதை விட ஒரு படி மேலே போய் இந்த எஃபெக்டிவாக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நாம் கொடுக்காம வேறு யார் கொடுப்பாங்க அப்படிங்கிற கணக்கில் தான் நான் கொடுக்குறேன். சரியா, ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நாளைக்கு ஒரு சில பர்டிகுலர் நம்பர்கள்லாம் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பெண்டிங் நம்பர் பேஸ் ஆகவும் சரி, அதே மாதிரி நமக்கு நமக்கு இன்றைக்கி வந்திருக்க trial number, draw number, old ரிசல்ட்டை பேஸாக வச்சு கூட நமக்கு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ட்ரா நம்பரு, ஜீரோ நாற்பத்தி எட்டுங்கிறது நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பரு. போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் ஐநூறு, போன வாரத்துக்கு முந்தின வாரம் அடித்தாங்க, போன வாரம் அடிக்கலை. போன வாரம் வந்து நமக்கு பூஜா பம்பர் தான் வந்துச்சு. சரி, அப்போ நமக்கு அந்த ட்ரா வரல. அதுக்கப்புறம் ஏழ்நூற்றி முப்பத்தி ரெண்டு இன்றைக்கி இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். இது மாதிரி தான் வரணும், இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கு நம்ம கணக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு அதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரியா, நமக்கு அந்த வகையில் நாளைக்கு நமக்கு வந்தால் என்ன வரலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக என்னங்க நாளைக்கு வரலாம்னா, ஃபஸ்ட்டு ஏழு ஆறுங்கிற ரெண்டு நம்பர் எனக்கு அதுதான் வருது. அறுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகணுங்கிற மாதிரி காமிக்கிறேன், இருக்கான்றதையும் பாருங்கள். எனக்கு அது போக நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் எனக்கு திரும்ப வர மாதிரி தான் காமிக்குது. பார்ப்பேன், ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரியே தான் கொடுக்குறேன் இந்த ட்ராவில். எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டுங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் தான் வாய்ப்பு இருக்குது. தாண்டி வந்து அஞ்சாறு நம்பருக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதிகமான வாய்ப்புகள் இந்த ட்ரா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.